நேசிக்கிற தலைமைகள் சொல்லி தான் எழுதுறாங்கன்னு நினைச்சேன். எங்கள் அம்மாவை, என் மனைவியை, என் கட்சியில் இருக்க என் தங்கச்சிகளை, எங்கள் குடும்பத்தினரை, தனிப்பட்ட முறையில் என்னையே விடுங்க, சரி நான் அதை கவலைப்பட மாட்டேன். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற என் தாயையும் எவ்வளோ வெளிவாக எழுதுறீங்க, அதுக்கெல்லாம் நான் ஏதாவது பதில் பேசிட்டு இருக்கிறேன்னா கடந்து போகிறேன். அது திடீர்னு வந்து இப்போ வந்து நான் சொல்லி தான் எழுதுனேன். எனக்கு இதுவா தங்கச்சி வேலை, இதுவா வேலை, நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள்லாம் சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்வீங்க கூலிக்கு, நான் கொள்கைக்கு போராடிட்டு இருக்கேன். நான் எந்த பின்புலத்திலேருந்து எவ்வளோ பெரிய உயர்ந்த கனவை கொண்டுட்டு வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மண்ணில் நடந்த எந்த போராட்டத்தில் நான் நிற்கலைன்னு நினைக்கிறீங்க?
ஒரு பெண்ணை வந்து குறிப்பிட்டு வந்து அந்த வீட்டு பெண்களை வந்து ஆபாசமா பேசியிருக்காங்க, குழந்தைகளுக்கு கொலை மிரட்டல் எல்லாம் விடுத்திருக்காங்க.
அதெல்லாம் சும்மா தங்கச்சி.
அப்படிங்கும்போது நீங்க ஒரு கட்சியுடைய தலைவரா
நீங்களே வந்து தவறான ஒரு இதை ஒரு ஃபேக் ஐடிம்பாங்கல்ல, அதை ஒன்று உருவாக்கிக்கிட்டு நீங்களே திட்டிக்கிட்டு என் பேர்லேயே அறிக்கை வரும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடிலாம் வந்து என் படத்தை போட்டு என்னைய மாதிரியே எழுதிட்டு இருக்கிறதா இருக்குது. அதெல்லாம் நீங்களா உருவாக்கிக்கிறது, உருவாக்கிக்கிட்டு நாம் தமிழரை இதை போட்டால் அது யாரு கண்டுபிடிக்க முடியும்? எங்கள் பிள்ளைகளுக்கு அது வேலை கிடையாது, அது செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சவங்களெல்லாம் உடனே உடனே கட்சியை விட்டு நீக்கியிருக்கேன். நீங்கள் தெரியும் கடந்த காலத்தில் ஏன் இந்த மாதிரி பேசிட்டாருன்னு என் தம்பி துரைமுருகனே 2 முறை கட்சியை விட்டு நீக்கிருக்கேன். 6 மாதம் ஒரு வருஷம் அவர் அமைதியாக இருந்து வருந்தனுக்கு அப்புறம் தான் திருப்பியே சேர்த்திருக்கேன். அவரை ஒரு தளபதியாக இருந்து இயங்கினவருக்கு அது என்ன சாதாரண வெளியில் போப்பான்ற. இது எழுதுறதுக்கு நான் கட்சி நடத்தலை, இயக்கிறத நடத்தலை. நீங்கள் கண்ணியை மட்டும் எழுதும்போது 100 சைத்துக்கிறேன் ஒரு இது போட்டுடலாம், ஆனாலும் உடனே கண்டிக்கிறோம், அதை நீக்க சொல்கிறோம், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறோம். இது என் வேலை இல்லை. அது சும்மா யாராவது சும்மா சொல்லிட்டு இருப்பாங்க.
வழக்கு பதிவுலாம் பண்ணியிருக்காங்க, சட்ட ரீதியான போராட்டம் தொடரும்னு சொல்லியிருக்காங்க.
எத்தனை வழக்கு, எத்தனை வழக்கு, எத்தனை வழக்கு பார்த்தாச்சு, எத்தனை வழக்கு? 138. இதில் எத்தனாவது இது? எத்தனாவது இதுல?
சார், இன்னைக்கு கலைஞர் 100 நாணய வெளியீட்டு விழா நடக்குது. அதுக்கு வந்து ராகுல் காந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய ராகுல் காந்தி கூப்பிடல, மத்திய அரசு வந்து இதை நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சியினர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க எதை எப்படி பாக்குறீங்க இதை? ஏற்கனவே ஆளுநர் மாளிகையில கூட வந்து முதலமைச்சர் டீ பார்ட்டியில கலந்துட்டு இருந்தாரு. இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்குது, இது எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு நீண்ட ஒரு செய்தி தங்கச்சி, போடுவீங்களா? எடுப்பீங்க, போடுவீங்களா? இப்போ திமுகவை யார் எதிர்த்தாலும் சங்கி, பிஜேபின்னு பி டீமு. உங்களை என்ன டீம்னு சொல்றது? ஏழுலேருந்து இசட்டு வரைக்கும் பிஜேபிக்கு நீங்கள் தான் எல்லா டீமும். வேற ஏதாவது யாராவது சொல்ல முடியுமா மறுத்து? இதே ஆளுநரை தான் நீங்கள் மாற்ற சொல்லி போராடினீங்க. ஆளுநர் மாளிகைக்கு இனிமேல் கால் வைக்க மாட்டோம், மிதிக்க மாட்டோம். நீங்கள் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடுங்கிற பேரில் தமிழ்நாட்டுக்குன்னு நிதி ஒதுக்கலைன்னா கோவச்சுக்கிட்டு நிதி ஆயோக்குக்கு போக முடியாது, போக மாட்டேன் அப்படின்னு உங்கள் கோபத்தை, உங்கள் எதிர்ப்புணர்வை வெளிக்காட்டினீங்க. தமிழக முதல்வர் அவர்கள் போகலைன்னாங்க. அவங்க அப்பா பேரில் ஒரு 100 ரூபா காசு வெளியிட்டோன்னே போய் எதுக்கு நீங்கள் எங்கள் கை குலுக்கி கட்டி பிடிச்சி நின்றுட்டு இருக்கீங்க? அவ்வளோதான் உங்கள் கோபம். இந்த ஆளுநர் அதே ஆளுநர் தானே? நீங்கள் மாற்ற சொன்னாலும் இல்லை சலவைக்கு போட்டு வாங்கினீங்களா? வெளுத்து வெள்ளாவில் வச்சு கொண்டு வந்திருக்காங்களா? அதே ஆளுநர் தான். இது எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாதம், ஒருத்தரும் பேசல. இந்த சனநாயகத்தை வேற இருக்கிறவங்க சங் பரிவாரி கும்பலை அடியோடு விரட்டுகிறவர்களாம் வாயை திறக்கலையே, திறக்கல. இந்த ஒரு காசு 100 ரூபா காசு, இந்த செல்லா காசுக்கு சரணடைஞ்சிட்டீங்க.
எங்க உங்க வாடகை வாங்கலாம், உங்க யூடியூபர்ஸ், உங்களுடைய முட்டுகள், சவுக்கு முட்டுகள்லாம் ஒருத்தர் ஒன்றும் பேசல, அமைதியா இருக்கீங்களே. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த முறைகேட்டுக்கு அறப்போர் இயக்கம் வெளியில கொண்டு வரலைன்னா யாருக்கா தெரிஞ்சிருக்குமா? அறப்போர் இயக்கம் வெளியில கொண்டு வரல, இன்னைக்கு வரைக்கும் அந்த முறைகேடு நடந்துகிட்டு தான் இருக்கும். அதை பேச தயாரா இல்லை. தமிழ்நாட்டில் தமிழ் நிலத்தினுடைய தொல்லியல் ஆய்வுக்கு எதுக்கு சமஸ்கிருதம்னு கேட்க ஒருத்தர் இல்லை. சமஸ்கிருதம் எந்த மாநில மக்களின் ஆட்சி மொழி? மொழி வழி மாநிலங்கள் பிரித்தீர்கள். சமஸ்கிருதத்துக்கு எந்த மாநிலம்? பிறகு எதற்காக இந்திய நாடாளுமன்ற கட்டடத்திற்குள் சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு அந்த வாசல்ல? உலகத்தின் முதல் மொழி தமிழ்னு சொல்ல தெரியுது, முதல் மாந்தன் தமிழன் சொல்ல தெரியுது, தமிழ் மொழி நம் மொழி, தமிழ் இனம் நமது இனம்னு பெருமை கொள்ளணும்லாம் பேச தெரியுது. ஏன் அந்த உரிமையை நீங்க பெற்றுத்தரல? அங்கேயே என் தாய்மொழியில கல்வெட்டு இல்ல? சும்மா சந்தர்ப்பவாதம், தேவைக்கேற்ப பேசுறது. இந்த 3 ஆண்டுகள்ல 1000 ரூபாயை தவிர இவர்கள் செய்த அரசியல் ஏதாவது இருக்கா? ஆக்கப்பூர்வ அரசியல் ஏதாவது இருக்கா? அங்க போய் இதை நாங்க போய் ஆளுநர் சும்மா ஒரு ஏதாவது ஒரு திருமண நிகழ்வு சந்திச்சா கூட என்ன பேச்சு பேசியிருப்பீங்க. இதுல என்ன பாக்குறதுக்கு இருக்கு? இது ஒரு கொடுமை. அமைதியா இருப்பாங்க பாருங்க, அமைதியா இருப்பாங்க. இன்னைக்கு வெளியீட்டு விழாவில் பாருங்க, இவங்க யாராவது என்னவா என்ன இவர் அவரை புகழ்றது என்ன, அவர் இவர் நடக்கும் பாருங்க. காங்கிரஸை கூப்பிடலைன்னா அது காங்கிரஸ் கட்சிகள் வெக்கப்படணும், தலைகுனியணும். இந்த காசை வெளியிடு, எதுக்காக அவர் காசு வெளியிடணும்? நீங்க தான் பெரிய பகைகளாச்சே. சனாதன எதிர்ப்பாளர்கள், பாசிச எதிர்ப்பாளர்கள், பாசிஸ்ட் வெளியிட காசு அது பெருமையா இருக்கு. அந்த பாசிசத்துக்கு காசு வெளியிடும் போது பள்ளியில் இல்லாது கொடிய பாசிசம். பிடல் காஸ்ட்ரோ சொல்றான்ல, ஒருத்தன் அயோக்கியன்னு தெரிஞ்சு அவனை புனிதப்படுத்த போராடுறான் பாரு, அதுக்காக பேசுறான் பாண்டா, அவன் ஆக கொடிய அயோக்கியன்ட்டு அந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும். வேற ஏதாவது கேளுங்க, வேற ஏதாவது. பரவாயில்ல, கேள்வியே இல்லைன்னு ரொம்ப மகிழ்ச்சி. 23ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்க, அன்னைக்காவது என்கிட்ட கேளுங்க ஏன் போராட்டம்னு.